ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவம் சேவடி போற்றி. அனைவருக்கும் நம்ம சிவைய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. அடியேன் வந்து இப்போ பதினெட்டு சீவ சமாதி, அதாவது எங்களுடைய ஊர்ல ஒரு மலை இருக்கு, பாலமலைன்னு சொல்லி. பாலமலை உச்சியில வெள்ளிங்கிரி மலைக்கு நம்ம எல்லாம் போயிருக்கோம் இல்லையா? அங்க என்ன சிறப்போ, சதுரகிரி மலையில என்ன சிறப்போ அது அப்படியே நம்ம ஊர்ல பாலமலையிலையும் இருக்கு. பாலமலையோட அடிவாரத்துல நான் இருந்து பேசுறேன். எனக்கு பின்னாடி பதினெட்டு சித்தர்கள், சித்தர்களுடைய முன்னிலையில அகத்தியர் பெருமான், போகர் தாத்தா, குதம்பை சித்தர் இவர்களுக்கு கீழே நான் அமர்ந்து பேசுறது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. ஏன் அப்படின்னா, நாம் எல்லோருமே நம்ம சித்தர்களுடைய இரத்த வழி தான். இந்த தமிழ்நாட்டில் பிறந்த அனைவருமே சித்தர்களுடைய இரத்த வழி தான். சிவ சிவ. அது பல குடும்பத்துக்கும் பல உயிர்களுக்கும் தெரிவதில்லை. அதனால நம்ம அப்படியே அழிஞ்சு போறோம். அடியேன் வந்து யாருடைய வம்சமா நீங்க அப்படின்னு கேட்கும்போது ராஜ ரிஷி, அதாவது பிரம்ம ரிஷி, பிரம்மம் பட்ட ரிஷிகள்லேயே பிரம்மத்தை அடைந்து பிரம்மம் பட்டம் பெற்று தன்னுடைய காயத்தையே வந்து உடலாக்கி காயத்ரி மந்திரம் கொடுத்த பிரம்ம ரிஷி ஐயா, ராஜ ரிஷி, பிரம்ம ரிஷி விஸ்வாமித்திரருடைய வம்சவழியில வந்த பெண் நான். சிவ சிவ. எங்க அப்பாவை ராஜ ரிஷிய நான் மூணாவது படிக்கும் போதே நேருக்கு நேராகவே தரிசனம் பெற்றேன். சிவ சிவ. அவருடைய கதைகள் வந்து ஆதி காலத்துல படமாக்கியிருக்காங்க, வேணும்னா நீங்க போட்டு பார்க்கலாம். அந்த வம்சத்துல வந்த குல பெண்மணி நான். சிவ சிவ. சரி, இருக்கட்டும். இப்போ அடிவாரத்துக்கு கீழே அமர்ந்து பேசுறேன்னா இன்னைக்கு என்னம்மா தலைப்பு அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா, நான் கொஞ்சம் சுயநலமா வாழ்ந்துட்டேன். ஒரு முன்னாடி முன்னா முன்ன அதாவது என்ன சொல்றதுன்னா, கொஞ்ச கால வருடங்களுக்கு முன்னாடி இதுதான் ஞானம், இதுதான் தவம் அப்படின்னு சொல்லி உண்மையான சித்தனுடைய ரகசிய கலை எனக்கு கிடைச்சது. அதை பயன்படுத்தி அது மூலம் நிறைய சித்துகள் நான் வந்து அனுபவித்து நிறைய சக்திகள் பெற்று அதை வெளி உலகத்துக்கு பயன்படுத்தாம என்னுடைய சுயநலத்திற்காக நான் வந்து பயன்படுத்திட்டேன். அப்போ அப்போதான் எங்க அப்பா பாட்டி சித்தர் ஐயாவும் ஒரு ஞானி தானே. அப்பாவுக்கு வந்து கோவில் கட்டணும்னு அவசியம் இல்லை. ஞானிகளுக்கு எல்லாமே அவங்க உட்கார்ந்த இடமே கோவிலா மாறும். அல்லது அவங்க தன்னுடைய, அதாவது தனக்குள்ள இருக்க அந்த ஆன்மாவை கொண்டு போய் இறைவன்கிட்ட சேர்க்கறது அவங்களுடைய வேலை. ஆனா எங்க அப்பாவுக்கு வாழை பரமேஸ்வரி, அதாவது சித்தர்களுடைய மூல குருவே அவ தான். சித்தர்கள் சித்து நிலைக்கு போகணும், ஞானிகள் வந்து இறைவனை அடையணும் அப்படின்னா வாழையை பிடிக்காம ஒருபோதும் முடியாது. இப்போ நிறைய ஞானிகள் பாருங்க, விவேகானந்தர் ஐயா முதல் கொண்டு, ரமண மகரிஷி ஐயா முதல் கொண்டு காளியை பிடிச்சிருப்பாங்க, ஒவ்வொருத்தரும் வந்து பெண் தெய்வத்தை பார்த்துருப்பாங்க. இவங்க எல்லாம் வாழையுடைய அம்சம். அந்த மாதிரி அடியனுக்கு, அடியனுடைய குருக்கு வந்து பாட்டு சித்தர் ஐயாவுக்கு வந்து வாழை வந்து உத்தரவு போட்டா. இந்த உலகத்துலடா ஒவ்வொரு மனித பிறவியும் மோட்ச பிறவியாக, பிறவியே எடுக்கக்கூடாது அப்படின்னா ஒரு கும்பாபிஷேகம் நடத்தினா அவங்களுடைய பிறவி வந்து அது இறுதி பிறவியா இருக்குமா. அப்போ அப்பாவுக்கு உத்தரவு போடல, அப்பாவை வந்து வழிபாடு பண்றாங்க இல்லையா, அப்பா கிட்ட கலையை கத்துக்கிறாங்க இல்லையா, அவங்கள மையமா வச்சு அங்க கும்பாபிஷேகம் நடத்திட்டோம் அப்படின்னா எத்தனை உயிர்கள் இதுல பங்கேறுதோ அத்தனை உயிர்களுக்கும் அது மோட்ச பிறவி. அந்த அடிப்படையில அடியன் உங்ககிட்ட என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இப்போ நம்ம இடத்துல நூத்தி எட்டு அடியில சிவலிங்கம், ஐம்பத்தி ரெண்டு அடியில வாழை பரமேஸ்வரி தாயாரை வச்சே ஆகணும். இதனுடைய பெரும் முயற்சியில நான் ஈடுபட்டு எங்க அப்பா பாட்டு சித்தரையா கூட இணைந்து பல்வேறு ஊர்களில் இன்னைக்கு நான் பயணம் செஞ்சிட்டு இருக்கேன். இதை தாண்டி வெளிநாடுகளுக்கும் வந்து அழைச்சிருக்காங்க. அது ஈசனுடைய சித்தம். ஏன்னா நான் விரும்புறது என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல இருக்கிற அனைத்து நாடுகளும் தமிழ்நாட்டுல வந்து ஆன்மீகத்தை கத்துக்கணும், இது வியாபாரமா ஆகக்கூடாது அப்படின்னு நான் நினைத்தேன். ஆனா அங்க இருக்கிற நம்ம தமிழ்வாசிகள், நம்ம தமிழ் மக்கள் ஏங்குறாங்க, நீங்க வந்து எங்களுக்கு கலையை கத்துக் கொடுங்க அப்படின்ட்டு. அந்த அடிப்படையில நிச்சயமா அங்கேயே நான் பயணம் இருக்கும். ஏன்னா சித்தனுடைய உத்தரவில்லையா எனக்கு தேடி வர்றது எல்லாமே. இப்போ நான் அந்த இடத்துல வந்து கட்டணும். இன்றைய காலகட்டத்துல எல்லாமே பணமா இருக்கா? எனக்கு கூசுது, உண்மையாவே உடம்பெல்லாம் கூசுது. யார்ட்டையாவது டொனேஷன் கொடுங்க, பணத்தை கொடுங்கன்னு கேட்கும்போது ஒரு பக்கம் வலிக்குது எனக்கு. என்ன இது இவ்வளோ தவம் செஞ்சு நம்ம மனிதர்கள்கிட்ட போய் காசெல்லாம் கேட்குறோமே, இந்த காசு பணம் அந்த பெரிய மாயை இல்லாம இது எப்படி வரவழைக்கிறது அப்படின்னு யோசிக்கும் போது தான் எனக்கு வந்து எனக்குள்ள ஒரு சிந்தனை, இந்த இறை ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பொருட்களை விற்று அதில் வரக்கூடிய பணத்தை வந்து ஆசிரமத்துக்கு செலவிடுவோம்னு நினைச்சேன் நான். அதை தாண்டி என் குருநாதர் பாட்டு சித்தர் நிறைய புத்தகம் எழுதியிருக்காரு. அவர் என்னென்ன புத்தகம் எழுதுறாரோ அந்த சித்தர்கள் உள்ள வந்து இறங்கிடுவாங்க, அப்பாவா எழுத மாட்டாரு. போகர் தாத்தாவை பத்தி புத்தகம் எழுதியிருக்காரா, போகர் வந்து இறங்கி எழுதுனது. அகத்திய பெருமான் உள்ள வந்து இறங்கி எழுதுனது. காக்கபூசணர் ஐயா உள்ள இறங்கி அப்பா எழுதுனது. திருமந்திரம் உள்ள இறங்கி, ஏன்னா தமிழாக்கம் மனிதர்கள் வந்து தமிழ்ல எளிமையா படிச்சுக்கணும். ஏன்னா இப்பெல்லாம் த சித்தர்களுடைய பாடலுக்கு உண்மையான விளக்கம் தெரியாது. அப்ப ரொம்ப இப்ப நான் எப்படி பேசினா உங்களுக்கு புரியுது இல்லையா, அந்த மாதிரி அந்த பாடலுக்கு தமிழாக்கம் கொடுத்திருக்காரு. இப்ப இதெல்லாம் நடைமுறையில இருக்கு. இன்னொன்னு கூட நான் யோசிச்சேன், நம்ம உலக மக்கள் கிட்ட ஆளாளுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் போடுங்க, ஆயிரம் ரூபாய் வந்து போட்டுட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு நூறு பேர் போடுறீங்க, ஒரு இரநூறு பேர் போடுறீங்க, ஒரு முந்நூறு பேர் போடுறீங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய தொகை. நம்ம வந்து சிலையை வச்சிடலாம் கட்டிடலாம்னு நான் நினைச்சேன். அதுக்குமே இங்கே ஏதோ குத்துது எனக்கு, எப்படி ஒன்றும். அப்புறம் எனக்குள்ள சிந்தனையாகவே இருந்தது, எப்படி அந்த இடத்த கட்டி முடிக்க போகிறோம், மனசுல வந்து யார்ட்டையும் யாசகம் பெற அளவுக்கு இந்த மனம் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கலையே, என்ன செய்யலாம் அப்படின்னு நினைக்கும் போது சரி மக்கள்கிட்ட மறுபடியும் ஒரு வாய்ப்பை நம்ம கொடுப்போம் அப்படின்னு சொல்லி. என்ன வாய்ப்பு அப்படின்னா, அடியேன் வந்து ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பொருட்களை விற்கிறனே ஒழிய ஆன்மீகத்தை விற்கலை. நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். எல்லாரும் தவறா புரிஞ்சுக்கிறீங்க. அம்மா நல்லா பேசிட்டு இருந்தாங்க, உள்ள வந்ததுக்கு அப்புறம் ஆன்மீக பொருள் எல்லாம் விற்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னு. ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பொருட்களை தான் விற்கிறேன், ஆன்மீகத்தை நான் வியாபாரம் பண்ணல. ஆன்மீகத்தை ஒருபோதும் நான் விற்க கிடையாது உங்ககிட்ட. அது வேறு, இது வேறு, சரிங்களா? அப்படி வந்து அடியன் கிட்ட வந்து பின்னாடி வரும் என்னென்ன பொருள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கொஞ்சம் வந்து எனக்கு இந்த வருமானங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாயிட்டே வருது. அதுவும் இவங்க வைக்கிற விளையாட்டு எனக்கு. அதனால வந்து இந்த இந்த கருங்காலிலாம் பார்த்தீங்க அப்படின்னா உண்மையாவேங்க எனக்கே வந்து தொகை அதிகமாக தான் விற்கிறாங்க. அதை வாங்கி உங்ககிட்ட கொரியர் வச்சு ஒரு நூறு இரநூறுபா வச்சு கொடுக்கும்போது அது உங்களுக்கு உயர்வாக தெரியுது ஒரு எடுத்துக்காட்டுக்கு. அதனால நான் என்ன முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னா, நிறைய மக்கள் நம்ம கிட்ட வாங்குறாங்க அப்படின்னா வாங்கின விலைக்கே கொடுக்கலாம் இல்லையா? எனக்கு ஒரு பத்து ரூபா ஒரு ஐம்பது ரூபாய் இருந்தா போதும். இப்போ ஒரு மூணு லட்சம் பேர் என்கிட்ட வாங்குறீங்க, ஒரு ஆள்கிட்ட வெறும் ஐம்பது ரூபாய் லாபம் எதிர்பார்த்தேன்னா மூணு லட்சம் பேர் எவ்வளோ காசு நமக்கு. அது எளிமையான கோவில் கட்டிடலாமா நம்மளாம் சேர்ந்து? இதே வெறும் முப்பது பேர் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு இரநூறுபா வச்சா மட்டும்தான் எனக்கு அது லாபத்தை கொடுக்குது. ஓப்பனாக பேசுகிறேன் சிவ சிவ. அதனால கொஞ்சம் எல்லாருமே முன் வந்து பொருள் வாங்குங்க. இல்லைம்மா எங்களுக்கே கஷ்டமா இருக்கு நீங்க பேசுறது, எங்களுக்காக தானேம்மா உழைக்கிறீங்க, இப்போ நீங்க சுயநலமா வாழ்ந்துட்டு போலாமே. அதனால அம்மா அப்பா கிட்ட நாங்களும் உபதேசம் வாங்கின ஆன்மா, இனி உபதேசம் வாங்க தயாரா இருக்கக்கூடிய ஆன்மாக்கள். அதனால நாங்க உங்களுக்கு கை கொடுக்குறோமானாலும் தெய்வ ரொம்ப பெருசாலாம் கேட்கல, உங்களால முடிஞ்சது வந்து ஐநூறு ரூபாயில இருந்து ஆயிரம் ரூபாவோ, நூறு ரூபாயில இருந்து முந்நூறு ரூபாவோ எவ்வளோ முடியுமோ நீங்க என்ன தொடர்பு கொண்டு நீங்க ஆசிரமத்தை கொடுக்கலாம். இல்லையா அம்மா நான் ரொம்ப பணக்காரம்மா, ரொம்ப ஆன்மீகவாதினா தயவு செஞ்சு யோசிக்க வேண்டாம் நீங்க. ஏன்னா உங்க வம்சவழியே வந்து அவ்வளோ ஒரு தர்மத்துடைய பலனை அனுபவிக்க போகுது. நேரா வந்து ஆசிரமத்துல ரெண்டு லோடு மண்ணோ கொஞ்சம் ஜல்லியோ சிமெண்ட்டோ கம்பியோ அரிசியோ பருப்போ ஏதோ ஒன்று வாங்கி கொடுத்துருங்க. நிக்காம வாங்கி கொடுங்க, அது போதும் எனக்கு. மறுபடியும் சொல்றேனே நானே, ஆன்மீகத்தை ஒருபோது விற்க மாட்டேன். அதாவது இந்த உடம்புல கடைசி ஒரு சொட்டு ரத்தம் இருக்கிற முறை சித்த ரத்தம். எவ்வளோ சோதனைகள் வந்தாலும் பணத்திற்கோ மாயைக்கோ என்னுடைய கலையை நான் ஒருபோது விற்க மாட்டேன். இது சத்தியம். சிவ சிவ. ஏ இவங்க பின்னாடி பார்த்துட்டு தானே இருக்காங்க. நான் அப்படிலாம் பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு அழிவு கொடுத்துட மாட்டாங்க. என் எனக்குன்னு குழந்தைங்க இருக்கு, எனக்குன்னு எல்லாமே இறைவன் கொடுத்துருக்காரு. அவங்களா நல்லா இல்லாம போனா பார்த்து பார்த்து நான் முதுமையில ஏங்க மாட்டேன், அடி கொடுக்க மாட்டாங்க எனக்கு. அதனாலதான் ஏ அப்பா, என்னுடைய தாத்தா, என்னுடைய வம்சவழி, இவங்க முன்னாடி உங்ககிட்ட சத்தியத்தோட இந்த வீடியோ நான் போடுறேன். ஏன்னா சீக்கிரமா குருநாதருக்கு எழுபத்தி ரெண்டு வயசு ஆயிருச்சு. சீக்கிரமா அந்த பணியை வந்து நிறைவு பண்ணி குருநாதர் கொண்டு போய் நம்ம சமாதியில உட்கார வைக்கணும். சிவ சிவ. மாயை சார்ந்த உலகம் இது. ஞானம்ங்கிறது திளைத்து வரணும். நம்ம எல்லாம் கஷ்டமே படக்கூடாது, நமக்கு கஷ்டமே வரக்கூடாது, துன்பமே வரக்கூடாது. சதா இந்த மனம் ஓய்வு நிலையிலையும் அமைதியிலையும் நிம்மதியிலையும் திளைத்து வாழணும். அதுக்கு என்னமா அப்படின்னா தாத்தாக்கெல்லாம் கொடுத்துட்டு போன ரகசிய கலை வாசியோகம் இருக்கு. எல்லோரும் வந்து கத்துக்கணும். அந்த கலையை கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் உங்க கர்மாவை நீங்களே வந்து அழிச்சிடலாம். சிவ சிவ. அவ்வளோ உன்னதமான கலை. என் குருநாதர் பாட்டு சித்தருக்கு ஐயப்பனே வந்து காட்டி கொடுத்த மிக உயர்ந்த கலை சிவ சிவ. அதனால அடியேன் அடியார்கள், பக்தர்கள், பொதுமக்கள், மக்கள் எல்லாரும் வரணும் சிவ சிவ. இந்த கலைக்கு வயது வரும்பெல்லாம் கிடையாது. இப்ப என் பொண்ணுக்கு வந்து எட்டு வயசு, ஆனா அஞ்சு வயசுலயே உபதேசம் வாங்கிட்டா அப்பா கிட்ட. நல்லா செய்வா கலையை என் பொண்ணு சிவ சிவ. அந்த மாதிரி நீங்க எல்லோரும் வரணும். பின்னாடி வரும் என்னென்ன பொருட்கள் வந்து அடியேன் கொடுக்க கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி பின்னாடி வரும். மறுபடியும் சொல்றேன், இது வியாபாரம். உங்ககிட்ட என்னால யாசகம் பெற முடியல, ஒரு மாதிரி உடம்பு கூசுது எனக்கு. அதனால இறை சம்பந்தப்பட்ட பொருளை கொடுத்துட்டேன்னா உங்களுக்கு ஒரு திருப்தி, எனக்கும் மிக உயர்ந்த திருப்தி. அதை தாண்டி பரந்த விரிந்த மனப்பான்மை கொண்ட மனிதர்கள் இருந்தால் வந்து நீங்க அந்த இடத்த கேர் எடுத்து முடிச்சு கொடுக்கணும். எல் இதுல யார் யாரெல்லாம் ஈடுபட்டிருக்கீங்களோ, அன்று கும்பாபிஷேகம் நடக்கும்போது அப்பா சமாதிக்கு போகும்போது உங்களுடைய வம்சவழிக்கே அந்த கும்பாபிஷேகத்துடைய பலனும், அந்த சமாதியில அப்பா நம்ம உட்கார வச்சிருமல, அவருடைய அம்பாளுக்கு அவர் போட்ட உத்தரவை நம்ம வந்து திருப்திகரமா அமைச்சு கொடுத்து உட்கார வைக்கிறோம் இல்லையா, அதனுடைய முழு பலன் உங்களை வந்து சாரும் சாமி சிவ சிவ. அதனால அடியேன் வந்து ரொம்ப பண அதாவது வணங்கி கேட்டுக்கிறேன், பணிந்து வணங்கி கேட்டுக்கிறேன். எந்தெந்த ஊர்ல எந்தெந்த நாட்டுல யாரு இருந்தாலும் இதை கொஞ்சமா பொறுப்பேற்றுக்கோங்களே. என்னோடது பெரும் சுமை, ஆனா உங்ககிட்ட கொடுத்துட்டேன்னா அது சின்ன சின்ன சுமை தான் இல்லையா? இது போதும் சாமி. சிவாய நம. திருச்சிற்றம்.